பாஜகவுடன் என்றுமே கூட்டணி இல்லை என்று முன்பு சொல்லி வந்த அதிமுக தற்பொழுது பாஜக கூட்டணி குறித்த கேள்விக்கு 6 மாதம் கழித்து கேளுங்கள் என்று கூறியுள்ளதையும் ஒரு இணக்கமான சூழல் ஏற்படுவதாக உள்ள இந்த விவகாரத்தை தமிழக மக்கள் எப்படி பார்க்கிறார்கள் பார்ப்போம்.
அதிமுகவுடைய தலைமையில இபிஎஸ் இருக்கும்போது அவரு மறுபடியும் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றணும்னா bjp கூட கூட்டணி வச்சா ஆட்சியை கைப்பற்றலாங்கிற எண்ணம் அவருக்கு இருக்குது. அவர் செய்வாருன்னு எனக்கும் ஒரு நம்பிக்கை இருக்குங்க.
அதிமுகவோட bjp பாமகலாம் இணைஞ்சாங்கன்னா வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். அதேமாதிரி அதிமுகவோட ஓபிஎஸ் தினகரன் டீம்லாம் இணைஞ்சாங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
ஆட்சி மாற்றம் வரணும் அப்படின்னு எடப்பாடி நினைச்சாருன்னா கண்டிப்பாக வந்து கூட்டணி வச்சு தான் ஆகணும். ஏன்னா மத்தியில் ஆள்ற அரசாங்கத்தை அண்டி இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இங்கே வந்து ஆட்சியை பிடிக்க முடியும் அப்படின்னு எடப்பாடி நினைச்சாருன்னா கட்டாயம் வந்து கூட்டணி வைப்பார்.
bjp வந்து எடப்பாடி தலைமையில் கூட்டணி அமைச்சாங்கும் போது தான் இதாகும். அதனால வந்து பிஜேபியோட அவங்க தனியாக நாங்கள் எங்களுடைய தலைமையில் கூட்டணிங்கும் போது அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி வந்து bjp கூட கூட்டணி வைக்கிறத பற்றி 6 மாதம் கழிச்சு சொல்லுன்னு சொல்லியிருக்காரு. இது எல்லாமே வேலுமணி ஃபங்க்ஷனுக்கு வந்து அண்ணாமலை வந்திருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது வந்து கூட்டணி அமையும்னு சொல்லிட்டு நம்புகிறோம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி விஜய் எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, SUBSCRIBE பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.